102 கவிதை இருக்குது, எந்த கவிதையை படித்தாலும் பொருள் ஒன்று தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு போயிட்டாப்புல. தலைப்பு ஒன்று தான், செம்புல புயல் நீர் அப்படிங்கிறது. அது வேறு வேறு வார்த்தையில் எழுதியிருக்காப்புல. சிறப்பாக இருந்தது, சிறப்பாக பேசினாப்புல. தம்பி சக்தி வேலாயுதம் வந்துட்டு எழுத்து பேச்சு அது மட்டும் இல்லை, நல்லா பாடவும் செய்வாப்புல. ஃபேஸ்புக்கில் ஒரு பாட்டு பார்த்தேன், அவரும் ஒரு பொண்ணும் சேர்ந்து பாடிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா
அவன் மனைவி
அது யாரும் இல்லை.
எங்களுடைய
இது போட்டு கொடுக்கன்னு வீட்டுக்கு போனால் அங்கே அந்த அம்மா உட்காந்துருக்கு. என்னென்னு கேட்டால் இவங்க தான் என்னுடைய ஒய்ஃப்.
அதெல்லாம் சொல்ல வராங்க.
நான் சொல்ல வரேன், அதுக்குள்ளே பேசி முடிச்சிருக்கேன் நீங்கள், எனக்கு நான் என்ன பண்ணுறது? ஆனால் நம்ம வீட்டில் பேப்பர் எடுத்தோம், பேப்பரும் பேனாவும் எடுத்தோம்னா வந்துடுவாங்க, எழுதிக்கங்க, கடுகு 50, சீரகம் 50 அப்படின்னு நம்ம வீட்டில் வருவாங்க. அவங்களுக்கு வந்து கொடுப்பினை, என்ன எழுதினாலும் சகிச்சுக்கிறாங்க முதல்ல, அப்படித்தானே? என்ன எழுதினாலும் சகிச்சுக்கிறாங்க, வேற வழி இல்லாமல் கூட சேர்ந்து மீம்ஸ் போடுறாங்க, ரீல்ஸ் அது பேர், பாடலெல்லாம் பண்ணுறாங்க. அந்த வகையில் அவங்க வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ள லைட்டாக இருக்கு.
ரொம்ப பொறாமையா இருக்கு, ரொம்ப பொறாமை எல்லாருக்கும் இருக்கு போல.
அடுத்து பேச போற மாரிமுத்து தூண்டி விட்டுட்டேன், குசி விட்டுட்டேன்.
நம்ம பாணி வேலையே அதுதானே. அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி கிடைக்கிறது வந்து கொஞ்சம் அபூர்வம் தான், அதிசயமான ஒரு நிகழ்வு தான். ரெண்டு பேரும் ஒத்து வர எங்கள் வீட்டிலலாம் அதான் சொல்கிறேன்ல, இதே தான். இப்போ போனோம் அப்படின்னா காலைல சத்தமே இல்லை, சாப்பாடு எடுக்கவே பெரிய விஷயம். 9 மணி ஆகிட்டு சாப்பாடே வரல, என்ன செய்யலாம், வெளியே போய் சாப்பிடலாமா, வெளியே போய் சாப்பிட்டா நமக்கு ஒத்துக்காது உடம்புக்கு அப்படின்னு பார்த்து கடைசியில் 2 தோசை கிடச்சி சாப்பிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து எப்படியும் டீ இருக்கும், 2 டீ அடிச்சாச்சு. போகும்போது 2 டீ அடிச்சுட்டு போகணும், 3 மணி தான் சாப்பாடு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு இருக்கிற இடத்துல அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கொடுப்பினை <clears throat> கிடைச்சிருக்க நல்ல விஷயம்தான். அடுத்ததாக மீதி பாதியை பேசுவதற்காக எல்லாமே பேசிட்டாங்க ஒரே வார்த்தையில், இந்த நூல் போட்டு தர எதை எடுத்தாலும் அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டு. நம்ம கவிஞர் மாரிமுத்து என்ன பேச போகிறாங்கன்னு தெரியல, வாங்க வந்து பேசுங்க, மீதியும் பேசுங்க, என்னங்க அதை பார்ப்போம். புத்தகத்தை பற்றி பேசுங்க அப்படின்னா அவருடைய படைப்புகள் எல்லாத்தையுமே பேசிட்டு போயிட்டாப்புல. இது வந்து நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம், வண்ணதாசன் படைப்புகள் ஒரு பார்வைன்னு போன மாதத்தில் வச்சுருந்தோம். அது மாதிரி சக்தி வேலாயுதம் படைப்புகள் ஒரு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துக்காட்டி அது இதோட லிங்க் ஆயிருக்கு, இது அதோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி பேசிட்டு போயிருக்காப்புல. இது வந்து ஒரு விதமான ஒரு ஆய்வு தான். இதுக்கு கொஞ்சம் அதுக்காக சைமனை இது பண்ணி பேசல, சைமன் வந்து இதுக்குள்ளே மூழ்கிட்டாப்புல, அவர் இன்னும் கொஞ்சம் மேலே இருந்து எட்டி பார்க்குறாரு, அவ்வளோதான். சிறப்பாக இருந்தது. இந்த ரெண்டு பேருடைய குற்றச்சாட்டுக்கு இல்லை, இந்த ரெண்டு பேருடைய திறனாய்வு
அவர் கூட சொல்லல.
வழக்காடு பண்ற மாதிரி ஆயிடுது. என்னது இந்த ஆய்வு பார்வைக்கு இப்போ வந்து நமது கவிஞர் எழுத்தாளர் நெருப்பு விழிகள், அவருடைய இன்னொரு பேர் உண்டு, பாட்ஷால சொல்லுவாங்க, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு மாணிக் பாட்ஷா அப்படின்னு மாதிரி இன்னொரு பேர் உண்டு, நெருப்பு விழிகள். சக்தி வேலாயுதம் அவர்கள் தன்னுடைய ஏற்புரையை நிகழ்த்துவார்கள்.